ஓம் மூகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்கயதே கிரிம் யத்கிருபா தமஹம் வந்தே பரமானந்தமாதவம். யம் பிரம்மா வருணேந்திரருத்ரமருதः स्तुन्वन्ति दिव्यैस्तवै வேதைः சாங்கபதரக்கணோபனிஷதைः காயந்தி யம் சாமகா. ध्यानावस्थितगद्गदेन मनसा पश्यन्ति यं योगिनः यस्यान्तं न विदुः सुरासुरगणाः. தேவாய தஸ்மை நமः. தேவாய தஸ்மை நமः. ஓம். அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். பகவத்கீதையினுடைய 8வது அத்தியாயமான அக்ஷர பிரம்மயோகத்தை நாம் பார்த்து வருகின்றோம். இதில் பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனுடைய 7வது கேள்விக்கு பதில் கூறி வருகின்றார். அர்ஜுனுடைய கேள்வி, மரண காலத்தில் நாங்கள் உங்களை எப்படி நினைக்க வேண்டும், எப்படி நினைத்தால் நல்லது, எப்படிப்பட்டவர்களாக நினைக்க வேண்டும் என்பது அர்ஜுனுடைய கேள்வி. அந்த மரணத்தை பற்றிய கருத்துக்களை பகவான் இதில் கூறுகின்றார். முதல்ல நீ மரணம் அடையும் பொழுது, நீ மரணம் அடைவதற்கு முன்பு உள்ள, அதாவது இப்பொழுது நீ என்னையே நினைத்து கொண்டு எனக்கே தொண்டு செய்து கொண்டு இரு, அப்பொழுது நீ என்னையே நினைப்பாய், இப்பொழுது என்னை நினைத்தால் என்னை அடைவாய் என்பது பகவானுடைய பதில். ஒன்று. இரண்டு, மரண காலத்தில் என்ன நிகழ்கிறது, எப்படி மூச்சு விடணும் என்று கூறினார். முதல் கருத்து நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது, மரண காலத்தில் இறைவனை நாம் நினைக்க வேண்டும் என்றால் மரண காலத்தில் நம்ம நினைக்கலாம் அப்படின்னா முடியாது. மரண காலத்தில் பகவானுடைய நினைப்பு வர வேண்டும் என்றால் இப்பொழுதே பகவானை நாம் நினைக்க வேண்டும் சொல்றார். எப்படி நினைக்க வேண்டும்? நினைக்க மீன்ஸ் உபாசனை செய்ய வேண்டும். இந்த இடத்துல நினைக்கணும்னா உபாசனை குறிக்கிறது, தியானம். உபாசனை சகுண பிரம்ம தியானம், நிர்குண பிரம்ம உபாசனைன்னு பெயர். இறைவனை ஒரு உருவமாக, ஒரு வடிவமாக அவருடைய நாமங்களை லீலைகளை நினைத்து செய்வது சகுண பிரம்ம உபாசனை.
ஆத்ம தத்துவத்தை நினைத்து நினைத்தல் அது நிர்குண பிரம்ம உபாசனை. இந்த நிர்குண பிரம்ம உபாசனைக்கு நிதித்தியாசனம் என்று பெயர். இது மரண காலத்தில் இந்த இரண்டு கருத்துக்கள் நாம் நினைக்கணும். அப்புறம் மரண காலத்தில் அடுத்து எந்த கருத்துக்கு வந்தார்? மரண காலத்தில் யோகிகள் எவ்வாறு ஓம்காரத்தில் என்னை நினைத்து அந்த ஓம்காரத்தில் ஏற்றி வைத்து என்னை நினைத்து கண்களை மூடி மனதை இதயத்தில் நிறுத்தி புருவத்தினுடைய மத்தியில் கவனத்தை செலுத்தி மண்டை ஓட்டின் வழியாக மூச்சை பிராணாயாமத்தை கட்டுப்படுத்தி விடுகிறார்கள் என்று கூறுகிறார்கள். அது முக்கியமான ஆத்மீக சாதகர்களுக்கெல்லாம் இறப்பு எப்போ வருங்கிறது எல்லாத்துக்கும் முதலையே தெரிஞ்சு போகும்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த ராமஷ்டம குடியில் கூட சொன்னாங்க, ராமசாமி சாமிக்கு மகாராஜுக்கு இறப்பதற்கு முன்பு எல்லாத்தையும் கூப்பிட்டு நான் அந்த நேரத்தில் இத்தனை மணியில் போயிடுவேன் அப்படின்னு சொல்லி கூட ஒரு சுவாமி சொன்னார்.
ராமநாம சொல்ல சொன்னாங்க.
ராமநாமம் சொல்லுங்க அப்படின்னாராம். ரெண்டாவது தயானந்த சாமி கூட நான் பீஷ்மாச்சாரியார் மாதிரி தயானந்த சாமி உடனே இறக்கலை, எனக்கு வலி ரொம்ப இருக்குது, ஹாஸ்பிட்டல் நிப்பாட்டுறேன்னு சொல்லி எல்லா சிஷ்யர்களையும் வரவழைச்சு அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணி, எப்படி பீஷ்மாச்சாரியார் பஞ்சபாண்டவர்களுக்கு எல்லாத்துக்கும் ஆசீர்வாதம் பண்ண மாதிரி துரியோதனனுக்கும் ஆசீர்வாதம் பண்ணார். அது மாதிரி நம்ம பூஜ்ய சுவாமி தயானந்த சாமிஜி எல்லாத்துக்கும் ஆசீர்வாதம் இருந்து படுத்த படுக்கையாக இருந்து நினைத்த நேரத்தில் உயிர் விட்டவர்கள். அது வந்து யோகம், இந்த ஆத்ம சாதனை. நேற்று பூரா அந்த சத்யநாராயண சொன்ன ஆத்ம சாதனை, ஆத்ம சாதனை நாம் செய்ய வேண்டும். அது எப்படிப்பட்ட சாதனையாக இருந்தாலும் அது பரவாயில்லை. இந்த அத்தியாயத்தில் பகவான் சொல்ல விரும்புகிறது, மரண காலத்தில் நம்ம அந்த நேரத்தில் நினைத்த நேரத்தில் இந்த மூச்சை விட முடியும் அப்படின்னு ஒரு கருத்துக்கு வந்தார். அடுத்த கருத்துக்கு பகவான் என்ன சொல்ல விரும்புகிறார்? என்னை அடைந்தவன் என்னை அடைவான், என்னை அடையாதவன் மறுபிறவியை அவன் எந்த லோகத்துக்கு போனாலும் மறுபிறவி உண்டு அப்படிங்கிற ஆஃப்டர் டெத்து சொல்கிறார். முதல்ல பிஃபோர் டெத் இறைவனை நினை, இறைவனை பற்றிய சிந்தனை செய். உன்னுடைய கடமைகளுக்கு நடுவில் இறைவனை பற்றி உபாசனை செய்யணும்னா எனக்கு எதுவுமே பிடிக்கல, எனக்கு நான் பாட்டுக்கு போய் உட்கார போகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. அது போகக்கூடாதுன்னு இல்லை, கடமைகளை செய்து கொண்டே நாம் இறைவனை பற்றிய சிந்தனையில் ஈடுபட வேண்டும். குருமகராஜ் சொல்லுவார்ல, ஒரு கையில் பிடிச்சிக்கிட்டு ஒரு கையில் பகவானை பிடிச்சிக்கிட்டு இனி ஒரு கையில் உன்னுடைய கடமையை செய்.
கடமை ஓய்வின் போது இரண்டு கையும் பகவானை பிடித்துக்கொள் அப்படின்னு சாதாரணமாக அந்த விஷயத்தை சொல்கிறார். அவர் எளிமையான உதாரணங்கள் மூலம் முக்கியமான சில கருத்துக்களை சொல்வார். அதே குருமகராஜ் சொல்வார், மனித பிறவி பெற்று கடவுளை அடையாமல் போனால் இப்பிறவி வீண் அப்படிம்பார். அதனால் அந்த மனித பிறவி எடுத்ததே அது. அந்த கர்ம தத்துவத்தை பகவான் அடுத்த ஸ்லோகத்தில் சொல்ல போகிறார். ஆக மரண காலத்தில் மரணத்துக்கு பின்பு என்ன நிகழும் அப்படின்னு அடுத்ததில் சொல்கிறாரு. மரணத்துக்கு பின்பு நீ என்ன செய்யணும்? பிரம்மலோகம் நீ சென்றாலுமே, எந்த படிப்பட்ட லோகம் சென்றாலுமே உன்னுடைய பிறவியானது மீண்டும் நீ பிறப்பாய் அப்படின்னு எந்த லோகத்துக்கு போனாலும் அதுவும் அனித்தியம் சொல்லி பிரம்மலோகத்தை அனித்தியமாக சொல்கிறார். எப்படி பகவான் அர்ஜுனனுக்கு மரணத்தை பற்றி நீ கவலைப்படாதுன்னு ஆரம்பித்தாரோ, இருக்கிறதுலேயே ஹையஸ்ட் எல்லாரும் பயப்படுறது மரணத்துக்கு. அதனால தான் பகவான் மரணத்தை கண்டு ஞானிகள் பயப்பட மாட்டார்கள் ஆரம்பித்தார். அது மாதிரி இந்த இடத்துல இருக்கிறதுலேயே ஹையஸ்ட் லோகம் பிரம்மலோகம். அந்த பிரம்மலோகத்திலும் நீ போன அனித்தியம், பிரம்மலோகமும் அனித்தியம். எந்த லோகம் போனாலும் பிரம்மலோகங்கிறது பிரம்மாவனுடைய லோகம், படைக்கின்ற கடவுள் அப்படின்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி நீ அந்த லோகத்துக்கு போனாலும் அனித்தியம். ஏன்னா லோகம் மட்டுமல்ல, பிரம்மாவே அனித்தியம்தான் சொல்லி பிரளயத்தை சொல்கிறார். அந்த பிரளயம்னா பிரம்மாவினோட அடுத்த கருத்துக்கு வரார். எதுக்கு இந்த கருத்துக்களை சொல்ல விரும்புகிறான்னு சொன்னால், நீ ஞானத்தை அடையாமல் நீ எந்த சாதனைகளை நீ செய்து கொண்டு இருந்தாலும் நீ மீண்டும் மீண்டும் பிறவி பெருங்கடலில் சுழன்று கொண்டு நீ இருப்பாய். எந்த லோகம் போனாலும் உன்னுடைய கர்ம வினை நாசமாகாது, பாப புண்ணியத்தினுடைய மூட்டை தொடரும் அப்படிங்கிறார். இப்போ இது ரெண்டு கருத்து சொல்ல விரும்புகிறார். என்ன அதாவது, மனிதனுக்கு இப்பிறவியில் வைராக்கியம் வர வேண்டும், வைராக்கியத்தை வளர்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்ல விரும்புகின்றார். இரண்டாவது, நீ இந்த உலகம் பிரளயமாயிரும், என்னைக்கா ஒரு நாள் பிரளயமாயிரும், அப்போ நம்ம செஞ்ச பாப புண்ணியம்லாம் அடங்கிவிடும் என்று நம்ம இப்போ இஷ்டத்துக்கு இருக்கலாம்னு சில பேர் சொல்லுவாங்கல்ல, அது நடக்காது. அவங்கவுங்களுடைய பாப புண்ணியம் இந்த உலகத்தில் நீ உயிரோடு இருக்கும் பொழுதும் தொடரும்.
நீ இறந்த பின்பும் தொடரும். 7-8 பிறவிகள் இந்த உலகமே பிரளயமே அழிந்தாலும் உன்னுடைய பாப புண்ணியம் அழியாது தொடருங்கிறார். உலகமே இடி மின்னலோ இல்லை கண்டங்களை ஒன்றோடு ஒன்று உரசியோ இல்லை கோள்கள் ஒன்றோடு ஒன்று அழிந்தோ இல்லை பெருங்கடலோ உலகமே நாசமானாலும் உன்னுடைய பாப புண்ணியம் மட்டும் நாசமாகாதுன்னு பகவான் சொல்கிறார். எப்படி இறைவன் பிரம்மாவிற்கு பகல் இந்த சிருஷ்டி இப்போ விழித்து கொண்டு இருக்கின்றார். நம்ம நமக்கு விழிப்பு நிலை பகல், பகலிலே நாம் விழிப்பது போல விழிப்பு நிலை பிரம்மாவிற்கு பகல். அது மாதிரி விழிப்பு நிலை பிரம்மாவிற்கு பகல் வரும்பொழுது இந்த அனைத்து ஜாவர சங்கம் சிருஷ்டியையும் உற்பத்தி செய்கின்றார். இரவு வந்தவுடன் நாம் தூங்க போகிறோம்ல, இரவு வந்தவுடன் நமக்கு தூக்க மாதிரி நம்ம தூங்க போகிற மாதிரி ஒடுங்கிரும். அது மாதிரி பிரம்மாவினுடைய இரவு இந்த சிருஷ்டினுடைய பிரளயமாகும், ஒடுங்கிவிடும். அதைத்தான் இந்த இடத்துல சொல்கிறார். அப்படி ஒடுங்கும் பொழுது உன்னுடைய நீ எண்ணற்ற செஞ்ச பாப புண்ணியமும் ஒடுங்கிவிடும். அந்த பாப புண்ணியத்தினுடைய காரண சரீரத்தில் மாயையில் நீ போய் மனதில் ஒண்டி அது ஒடுங்கிவிடும். எப்படி நம்ம பூவினுடைய வாசனை காற்றிலே நுகர்கின்றதோ, எப்படி காற்று குளிரினுடைய தன்மையை கொண்டு காற்று குளிர்கிறதோ, எப்படி எங்கிருந்தோ மழையானது கொட்டுகின்றதோ, அது மாதிரி உன்னுடைய கர்ம பலன் அனைத்தும் அடுத்த பிறவியில் கொட்டும். இன்னைக்கு இரவு முழுவதும் சென்னையில் மழை எல்லா இடத்துலையும் இருக்கும்னு நினைக்கிறேன். இரவு ஒரு 7, 8, 9 மணிக்கு ஆரம்பித்தது. இன்னைக்கு வரலும் இப்போ வரலும் மழை தென்றல்னே. அதனால் மழைக்கு பஞ்சமில்லை. ஆஃப்டர் மணிமுத்தாறு திருவிழா கொண்டாடுதலிருந்து மழைக்கு தண்ணீருக்கு பஞ்சமில்லை. நதியானவள் பூத்து குலுங்குகின்றாள், சந்தோஷத்தில் ஆனந்த தாண்டவம் ஆடுகின்றார். கங்கை யமுனை சைவ கோதாவரி சரஸ்வதி மணிமுத்தாறு பாலாறு தென்பெண்ணை அப்படின்னு சொல்லுவாங்க. ரைட். அதனால் இந்த இடத்துல எதை செய்தாலும் நம்முடைய கர்ம வினையானது மாறாது. அப்போ இப்போ எங்களை என்னதே பண்ண சொல்கிறீங்க? ஞானத்தை அடை அடை தேடு, அறி, ஞானத்தை நோக்கி ஓடு. அதே இதனுடைய அர்த்தம். அதைத்தான் பகவான் சொல்றார். ஞானத்தை பெற்றால்தான் மோட்சம். ஞானத்தை பெறாவிட்டால் எத்தனை பிரளயம் வந்தாலும் அஞ்ஞானமானது பாப புண்ணியமானது தொடரும் சொல்லி, ஏன் பிரம்மாவனுடைய லோகம் போனாலும் தொடரும் சொல்லி பிரம்மத்தை பகவான் பிரம்மாவை சொல்கிறார். பிரம்மான இந்த இடத்துல சதுர்முக பிரம்மன். 17வது ஸ்லோகத்தில் பார்த்தோம். இரவு பகல் சகஸ்திரயுக பரியந்தம் அகரகயத் பிரம்மனோ விதுகு. இரவு பகல், பிரம்மாவனுடைய இரவு பகலை பற்றி 1000 பகல் 1000 இரவை பற்றி ஜனங்கள் அறிந்திருக்கிறார்கள். பிரம்மாவனுடைய இரவு வரும் பகல் வரும் பொழுது அனைத்து ஜீவராசிகளும் பிறக்கின்றன. பிரம்மாவுக்கு இரவு வரும் பொழுது அனைத்து ஜீவராசிகளும் ஒடுங்கி விடுகின்றன. நாம் எப்படி தூக்கத்தில் ஒடுங்குகின்றோமோ, திருப்பி விழிக்கின்றோமோ, நமக்கு நைட்டு இரவு மேக்சிமம் 7-8 மணி நேரம்தான் தூக்கம். ஆனால் பகவான் பிரம்மாவனுடைய தூக்கம் 1000 சதுர் யுகம். தூங்குனார்னா என்ன அர்த்தம்? 4,32,000 இன்ட்டு 4 எவ்வளோ வரும்னு நம்ம கணக்கு பண்ணிக்கணும். அவ்வளோ வருஷம் ஒரு யுகம். அது மாதிரி இன்ட்டு 1000. இந்த 1000த்தில் பெருக்கி எங்கெங்கேயோ எவ்வளவோ பெரிய கணக்கில் தூங்குவா. நம்ம எப்படி ஒரு 6-7 ஹவர்ஸு தூங்குற மாதிரி பகவான் பல லட்ச கோடிக்கணக்கான, சுருக்கமாக சொன்னால் கோடிக்கணக்கான வருடங்கள் அவர் பிரளயத்தில் இருப்பார். ஆனால் அவர் நம்ம பிரளயம்ங்கிறது வேற, அவர் பிரளயம்ங்கிறது வேற. அவர் ஆத்ம நிஷ்டையில் இருப்பார். அதனாலதான் பாம்பு படுக்கையில் உலகத்தை சிருஷ்டி செய்யும்போது பகவான் என்ன சொல்கிறார்? காக்கிறவர் அதிகமான பிரச்சனை அவர்தானே இருக்கும். ஆனால் எதுவுமே இல்லாத போல சாட்சி சொரூபமாக கண்களை மூடி தியானம் செய்து கொண்டிருக்கின்றார். காரணம் என்ன? மோட்சலட்சுமி பக்கத்தில் அருகில் வைத்து கொண்டு ஆனந்த ஆத்ம சயனத்திலே இருந்தால் அந்த லட்சுமி தேவியே உன்னுடைய பணிவை, உன்னிடம் பணிவை காட்டுவாள். எவ்வளவுதான் லட்சுமியாக இருந்தாலும் அந்த காலை அமுக்கி விடுவது விஷ்ணு பகவானுக்கு அது பணிவை காட்டுகின்றது. அதனால் பணிவுடன் நாம் வாழ்க்கையில் தொடங்க வேண்டும் என்பதை அது குறிக்கின்றது. அது இந்த இடத்துல சொல்றார்.
மக்கள் இதையெல்லாம் அறிந்திருக்கிறார்கள் என்று கூறிய பகவான் அடுத்து நம்ம அடுத்த ஸ்லோகத்தில் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். 1000 யுகம் சதுர்யுகம் பரியந்தம் அதுவரை அகம் பகல் பொழுது, எந்த பகல் பொழுதானது பிரம்மாவிற்கு பகல் 1000 சதுர்யுகம். இது முதல் வரி 18வது ஸ்லோகத்தில். 1000 சதுர்யுகம் பிரம்ம 17வது ஸ்லோகத்தில். இரண்டாவது வரி 1000 சதுர்யுகம் பிரம்மாவிற்கு இரவு. அது அர்த்தருடைய அர்த்த ராத்திர விதக. இதை மக்கள் உண்மையை உணர்ந்தவர்கள் அறிந்து இருக்கிறார்கள் என்று பகவான் கூறி, அடுத்து ராத்திரி பகலையும் இரவையும் கூறிய பகவான் அடுத்து இரவு வரும்பொழுது என்ன நடக்குது அப்படிங்கிறதுல பகவான் இதில் சொல்கிறார். இரவு வரும்பொழுது அனைத்து ஜீவராசிகளும் அந்த பிரம்ம தத்துவத்தில் அந்த பிரம்மாவிடம் ஒடுங்குகின்றன, அவங்க அவங்களுடைய கர்மபலனுடைய அடிப்படையில் ஒடுங்குகின்றன என்று ஸ்லோகம் 18 சொல்கின்றார். அவ்யக்தா த்யக்தய சர்வாக அவ்யக்தா த்யக்தய சர்வாக பிரபவந்தி ராகமே பிரபவந்தி ராகமே ராத்ரயாகமே பிரளீயந்தே ராத்ரயாகமே பிரளீயந்தே தத்ர அவ்யக்த சஞ்ஞகே தத்ர அவ்யக்த சஞ்ஞகே. இந்த ஸ்லோகத்தினுடைய சாரம், பகல் வந்ததும் தோன்றா நிலையிலிருந்து தோற்றங்கள் அனைத்தும் வெளிவருகின்றன. அவ்யக்தாத் வெளித்தோற்றத்துக்கு வந்த நிலையிலிருந்து வெளிவருவது, தோற்றத்திற்கு வருவது படைப்பு. தோற்ற நிலையிலிருந்து தோன்றா நிலைக்கு செல்வது பிரளயம், இறப்பு. ஆக பிறப்பு இறப்பு என்பது கயிறிலே பாம்பு வெளித்தோற்றத்துக்கு வந்து கயிறுதான் என்று தெரிந்தவுடன் வெளித்தோற்றத்துக்கு வராமல் போய்வது போல, கயிறிலே பாம்பு போல இந்த பிறப்பானது நமக்கு வந்திருக்கின்றது.